வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா படப்பிடிப்பு மையத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் எப்போதாவது வந்து விசித்திர கதை போன்ற அமைப்புகளை வந்து பார்வையிடவும் உங்களுக்கு வந்து பிடித்த திரைப்படங்களில் இருந்து சின்ன சின்ன காட்சிகளை வந்து மீண்டும் உருவாக்கவும் வந்து விரும்பினீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு தான் செல்லணும். உதகையில் உள்ள படப்பிடிப்பு மையத்திற்கு சென்னீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து முடிவில்லாத பச்சை புல்வெளிகள் மற்றது மெல்லிய வெள்ளை மூடு பனியில் வந்து ம மறைந்திருக்கக்கூடிய மலைகள் அதெல்லாம் வந்து அழகிய காட்சி வந்து உங்களுக்கு வந்து காத்திருக்கிறதுன்னு தான் சொல்லணும். உதகை நகரத்தில் இருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் நீலகிரியின் ஒரு பசுமையான மலைகளுக்கு மத்தியில தான் புல்வெளிகளின் ஒரு அழகிய பகுதியாக இந்த படப்பிடிப்பு மையம் வந்து காணப்படுகிறதாம். முன்பு வந்து வென்லாக் டவுன்ஸ் என்று வந்து அழைக்கப்பட்ட இந்த பரந்த மூடு பனி உறைந்த பசுமையான புல்வெளிகள் ஒரு காலத்தில் ஆங்கிலேயருக்கு வந்து பிரபலமான ஒரு வேட்டையாடக்கூடிய ஒரு இடமாக இருந்ததாம். இப்போது வந்து ஜிம்கானா ஹோல் கிளப் ஹிந்துஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய போட்டோ பிலிம்ஸ் கம்பெனி மற்றும் அரசு நடத்தக்கூடிய ஒரு செம்மறி பண்ணை ஆகியவையும் வந்து இந்த இங்கே காணப்படுகிறதாம். இடைவிடாத சரிவுகள் மற்றது வந்து செழுமையான வனப்பகுதிகள் உள்ளடங்கிய இந்த கண்கவர் புல்வெளி வந்து பார்த்தீங்கன்னா பல திரைப்படங்கள்ல வந்து இடம்பெற்றிருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இதனால் உள்ளூர் மக்களால் வந்து படப்பிடிப்பு மையம் அல்லது படப்பிடிப்பு மேடு என்று கூட இந்த செல்ல பெயராகவும் வந்து சூட்டப்படுகிறதாம். மேற்கு தொடர்ச்சி மலையில தனித்துவமான அம்சமான ஒரு பசுமையான ஒரு சோலா காடுகளுடன் வந்து இந்த நீலகிரியின் இந்த சொர்க்க பாதையில வந்து முடிவில்லாத ஒரு அலை அலையான புல்வெளிகளும் வந்து பசுமையான மூடு பனி இப்படி மலைகளும் வந்து இந்த புகைப்பட கலைஞர்களின் ஒரு சொர்க்கமாகவும் இருக்கிறதாம். ஆண்டு முழுவதும் வந்து திரைப்பட குழுவினரை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு இடம்னு கூட சொல்லப்படுகிறதாம். படப்பிடிப்பு மையம் வந்து நீலகிரியின் வந்து பரந்த ஒரு காட்சியையும் சோலா மற்றும் தேவதாறு காடுகளால் வந்து மூடப்பட்டிருக்கக்கூடிய அலை அலையான ஒரு புல்வெளிகளின் ஒரு பரந்த விரிவையும் வந்து வழங்குகிறதாம்.
அதாவது நகரப்புற வாழ்க்கையில வந்து சோர்வு சத்தங்கள்ல இருந்து ஓய்வு தேடக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு சிறந்த இடம்னு சொல்லப்படுகிறது.
இன்றைய கிறிஸ்டியில வந்து படப்பிடிப்பு மையத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.